வணக்கத்துடன் இது inba talks. தினமும் உங்களோடு நான் பேசுகின்ற பொழுதெல்லாம் மகிழ்வு என்னை தாலாட்டும். காரணம், உறவுகளோடு பேசுகின்ற பொழுது மகிழ்வுக்கு என்ன குறை? எனவே மகிழ்ச்சியோடு தான் தினமும் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். இன்று சற்று இரட்டிப்பான மகிழ்ச்சியோடு உங்கள் முன்னால் களத்தில் நிற்கின்றேன். தற்பொழுது உள்ள சூழலில் நான் இலங்கையை பொறுத்த மட்டில் பல விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன, பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. முதல் செய்தியாக நாம் பார்க்க இருப்பது anuraa அவர்களுடைய திடீர் விஜயம். அதாவது எப்பொழுதுமே anuraa அவர்கள் தன்னை ஒரு எளிமையான ஜனாதிபதியாக காட்டிக்கொள்வதற்கு முயற்சிப்பார். மக்களோடு மக்களாக அவர் கலந்து அவர்களோடு பயணிக்கக்கூடிய ஒரு க களங்களை எடுப்பார். இதை நாம் தொடர்ச்சியாக அவருடைய ஒவ்வொரு மக்கள் சந்திப்புகளிலும் பார்க்க முடிகின்றது. யாழ் பகுதிக்கு பொங்கலை மையப்படுத்தி அவர் யாழ் பகுதிக்கு ஒரு விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். அப்படி அந்த விஜயத்தை அவர் மேற்கொண்ட பொழுது அங்கு மக்களோடு மக்களாக அவர் நெருங்கி சென்ற களம் தமிழர்களையே வியக்க வைத்தது. இதுவரை எத்தனையோ ஜனாதிபதிகள் இருந்திருக்கிறார்கள். எந்த ஜனாதிபதிகளும் காட்டாத ஒரு பரிவு, ஒரு நெருக்கம் anuraa அவர்கள் எங்களோடு காட்டினார் என்கின்ற ஒரு விடயத்தை மகிழ்ச்சியோடு அவருடைய சந்திப்பிற்கு பின் தமிழ் மக்கள் பகிர்ந்து கொண்ட காட்சிகளை நம்ம அந்த சூழலில் பார்க்க முடிந்தது. ஏறக்குறைய அதுபோன்ற ஒரு நிகழ்வைத்தான் இப்பொழுது மீண்டும் எடுத்திருக்கிறார் anuraa அவர்கள் என்பதுதான் பதிவு. anuraa அவர்கள் திடீரென்று ஒரு விஜயத்தை மேற்கொள்கின்றார். தேயிலை தோட்டங்களில் தேயிலை இலைகளை பறித்து அதிலிருந்து தேயிலை தயாரிப்பதற்கான களங்களை உருவாக்குவதற்கு பிதா கர்த்தாக்களாக இருக்கக்கூடிய ஊழியர்களை அவர் சந்தித்திருக்கக்கூடிய விடயம். அந்த மக்கள் அந்த பகுதியில் anuraa அவர்கள் செல்கின்ற பொழுது அங்கு அந்த தோட்டத்திலே தேயிலை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கூலி தொழிலாளிகளை பார்க்கின்றார். அவர்களோடு மனமிட்டு பேசுகிறார், அவர்களோடு கை குலுக்கிக் கொள்கிறார், அவர்களோடு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார். தன்னை தன்னை அவர்களுக்கு நெருக்கமான ஒரு தோழன் போல காட்டிக் கொள்கிறார். ஊடகங்கள் இந்த புகைப்படங்களை இன்று பெரிதுபடுத்தி வெளியிட்டிருக்கின்றன. ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் மக்களோடு நெருங்கி பழகினால் மக்கள் அவரை எப்படி நேசிப்பார்கள் என்பதற்கான அடையாளமாக இந்த காட்சிகள் நமக்கு தெரிகின்றன. anuraa அவர்களை மக்கள் நேசித்து அவரை ஓடோடி வந்து அவரோடு நின்று புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நம்மால் ஊடகங்களில் பார்க்க முடிகிறது. இது மாற்றத்திற்கான அரசியலா அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய இனம் சார்ந்த பிரிவுகளுக்கு இது ஒரு முடிவை கட்டுமா என்கின்ற கேள்விகளை நாம் வைக்கின்ற பொழுது, இது அரசியல் களத்தில் தன்னை நிலைநிறுத்துவதற்கு சில எல்லா அரசியல்வாதிகளும் எடுக்கக்கூடிய நகர்வைத்தான் anuraa அவர்கள் எடுத்திருக்கிறார் என்கின்ற நோக்கில்தான் நாம் கடர வேண்டியதாக இருக்கிறது. காரணம், தமிழர் பகுதிக்கான தீர்வுகள் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? anuraa அவர்கள் இதற்கு முன்பு அதற்கான தீர்வுகளை எடுத்து வைத்திருக்கிறாரா என்றால் இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவு.
தமிழர்கள் இன்று வரை தங்களுக்கான தீர்வை நோக்கி அவர்கள் ஒவ்வொரு அரசையும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு களம் இருக்கின்றது. anuraa ஆட்சியும் ஏறக்குறைய அப்படித்தான் இருக்கிறது. தமிழர்களுடைய கனவு கனவுகளாகவே இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு துயர நிகழ்வுதான் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆயினும் anuraa அவர்களுடைய எளிமையான நகர்வுகள், மக்களோடு மக்களாக அவர் இணைந்து பயணிக்கக்கூடிய களங்கள், அது பாராட்டுக்கு உரியது. நாம் அவர் மீது எவ்வளவுதான் அரசியல் ரீதியான தர்க்கங்களை கொண்டிருந்தால் கூட இந்த மக்களோடு மக்களாக பயணிக்கக்கூடிய களங்களை நாம் வரவேற்றுதான் தேர வேண்டும். காரணம், அரசியல் களங்களில் இதுபோன்ற தலைமைகளைத்தான் மக்கள் நேசிக்கிறார்கள் என்பது நாம் இங்கு பதிவு செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இரண்டாவது ஒரு பிரதான விடயத்தை மையப்படுத்தியது என்னவென்றால், நான் இந்த இதை மையப்படுத்தி காணொலியில் கூட நான் வெளியிட்டிருக்கின்றேன். அது சுமந்திரன் ஐயா அவர்களுக்கும் sreedharan ஐயா அவர்களுக்கும் இடையே நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிழல் யுத்தம். sreedharan அவர்களை பொறுத்தமட்டில் எப்படியாவது தமிழரசு கட்சியில் தன்னை ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய தலைமை என்கின்ற நிலைப்பாட்டில் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற முயற்சியில் பல நகர்வுகளை அவர் எடுத்து பார்த்தார். அந்த நகர்வுகள் அனைத்துமே அங்கீகரிக்கப்படுவது போல காட்டப்படும். ஆனால் அதன் பின்பு அதன் பின்னால் வேறு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவர் எந்தெந்த நகர்வுகளை எடுத்தாரோ அவற்றிலிருந்து அவர் பின்தங்கக்கூடிய ஒரு களங்கள் தான் உருவாக்கப்படும். அது தமிழரசு கட்சியின் தலைமை பொறுப்புக்கு அவர் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டதில் இருந்து நாடாளுமன்றத்தின் குழு தலைவராக அவர் நியமிக்கப்பட்டார் என்கின்ற விடயம் வரை இந்த செய்திகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. தற்பொழுது நாடாளுமன்றத்தின் அந்த குழுவின் தலைவராக ஐயா sreedharan அவர்கள் இல்லை என்பதுதான் பதிவு. ஐயா sreedharan அவர்கள் அந்த பதவியில் தொடர்ந்துவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தவர் சுமந்திரன் அவர்கள். அவர்களை பொறுத்த மட்டில் தமிழ் அரசியல் களம் ஐயா சம்பந்தன் அவர்களுக்கு பின் தன்னை மையப்படுத்தி தான் நகல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் சுமந்திரன் அவர்கள் உறுதியாக இருக்கிறார். அதற்காக அவர் நகர்த்தக்கூடிய காய்கள் பல கோணங்களில் நகர்கிறது என்பதை நாம் வெளியிலிருந்து பார்க்கின்ற பொழுதே தெரிகின்றது. sreedharan அவர்களுக்கு எதிராக நகர்த்தப்பட்ட காய் நகர்த்தல் கூட ஏறக்குறைய அந்த தலைமைத்துவத்தை கைப்பற்றுவதற்காக எடுக்கப்பட்ட முயற்சியின் வெளிப்பாடா என்கின்ற கேள்விதான் மனதிற்குள் எழும்புகின்றது. அதைத்தான் அங்கு நகரக்கூடிய சூழலை வைத்து நம்மால் பார்க்க முடிகின்றது. sreedharan அவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டு? எதற்காக sreedharan அவர்களை எதிர்க்கக்கூடிய களங்களை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் எடுக்க வேண்டும்? அதற்கு தமிழரசு கட்சி சார்பில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம், இராணுவ அதிகாரிகளோடு நெருக்கமான ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்டு அவர்களுடைய தவறுகள் சுட்டிக்காட்டப்படுகின்ற பொழுது அவர்களை தப்பிக்க வைப்பதற்கான களங்களை எடுத்ததில் sreedharan அவர்களுக்கு முதன்மையான பங்கு இருக்கிறது என்பதுதான் தமிழரசு கட்சி சார்பில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனால் sreedharan அவர்களை பொறுத்த மட்டில் அதற்கு அவர் விளக்கம் கொடுத்திருக்கிறார். என்னுடைய அரசியல் களத்தில் நான் யாரையாவது காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தமிழர்களுக்கு எதிரான ஒரு களத்தை எடுத்திருப்பேன் என்று யாராவது நிரூபிப்பீர்களே என்றால் நான் என்னுடைய பதவியிலிருந்து வெளியேறி விடுகிறேன் என்று sreedharan அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இதில் சுமந்திரன் அவர்கள் சொல்லக்கூடியது உண்மையா, sreedharan அவர்கள் சொல்லக்கூடியது உண்மையா என்கின்ற விடயத்திற்கும் என்கின்ற விவாதத்திற்கும் நாம் செல்ல தயாராக இல்லை. ஆனால் தமிழரசு கட்சி sreedharan அவர்களை ஓரம் கட்ட தொடங்கிவிட்டது என்கின்ற விடயம் மட்டும் நமக்கு தெள்ளத் தெளிவாக தெரிகின்றது. எனவேதான் sreedharan அவர்கள் அவ்வப்போது தான் கட்சியில் தொடருகிறேன் என்பதை உறுதிப்படுத்தி பேசக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. என்னை எல்லோரும் பார்த்து கொள்ளுங்கள், நான் தமிழரசு கட்சியில் தான் இருக்கிறேன், நான் இந்த கட்சியை விட்டு எங்கும் வெளியே செல்ல போவது இல்லை என்று sreedharan அவர்கள் சுய ஒரு அதாவது ஒரு வாக்குவை சுய வாக்கை அவர் கொடுக்கக்கூடிய களங்கள் எடுக்கப்படுகிறது என்றால் நாம் இங்கு பல விடயங்களை குறித்து சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. தற்பொழுது உள்ள சூழலில் இரண்டு விடயங்களை மையப்படுத்திய செய்திகளைத்தான் உங்களிடம் நான் எடுத்து வைத்திருக்கின்றேன். இது ஒரு தகவல் சார்ந்த ஒரு தொகுப்பாக பாருங்கள். இதில் எந்த விதமான அரசியல் விமர்சனங்களும் இல்லை. தமிழரசு கட்சி தமிழர்களுக்கான வாழ்வியலை உருவாக்கும் என்று கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களுக்கு தமிழரசு கட்சிக்குள் நிலவக்கூடிய அந்த அதாவது அணி பிரச்சனையில் அல்லது அவர்களுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த மன எதிர்ப்பு போராட்டங்களில் தமிழர்கள் மீண்டும் மீண்டும் வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.